உணவே மருந்து என்கிற தலைப்பில் ஒரு நல்ல உரையை வழங்க அன்பு தம்பி அப்துல் ரஹீம் வாங்க. வணக்கம் அப்துல் ரஹீம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தானே. நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க. வீரத்துக்கு பேர் போன திருப்பத்தூர் மண்ணிலிருந்து வந்திருக்கீங்க. ஒரு நல்ல உரையை தொடர்ந்து நீங்கள் வழங்குவீங்கிற நம்பிக்கையோடு இடம் அமர்கிறேன். சிறப்பாக பேசுங்க.
இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கம். உடலும் உயிரும் உண்மை செல்வம். உயிர் வாழ்வதற்கும் உழைப்பதற்கும் உணவு மிக அவசியம். உணவே மருந்து என்ற தலைப்பில் நான் இப்பொழுது பேசப் போகிறேன். சத்தான உணவுகளை சாப்பிடுவோம், மருத்துவ செலவை குறைப்போம். சாப்பிட வாங்க மருந்துகளை அல்ல, நல்ல உணவை. நோய் நாடி நோய் முதல் நாடி நோய் தணிக்கும் முதம் நாடி என்பதை விட வரும் முன் காப்போம் என்பதுதான் சிறந்தது. இன்றுள்ள மனிதர்களின் ஆயுட்காலம் கூடிவிட்டது, ஆரோக்கிய குறைபாடுகளும் கூடிவிட்டது. வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணியனுக்கு கொடு என்பது பொதுமொழி. மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்று உணின். செரிமானமான பிறகு அடுத்து சாப்பிட வேண்டிய உணவை சாப்பிட்டால் மருந்தே தேவையில்லை. தொப்பையில் போடும் குப்பையை குறைத்தாலே செரிமானம் சீராகும். கேழ்வரகு, கம்பு, தினையினை தின்று நாள் முழுவதும் வயலில் இறங்கி உழைத்தவர்கள் நம் முன்னோர்கள். கொளுத்தவனுக்கு கொள்ளு, எழச்சவனுக்கு எள்ளு என்று பார்த்து பார்த்து சாப்பிட்டது அந்த காலம். சத்தான உணவுகளை சாப்பிடாமல் சுவைக்காக அட்டை பெட்டிகளிலும் பாலித்தீன் பைகளிலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்ணும் பழக்கம் நம்மிடையே அதிகரித்து வருகிறது. வரும் முன் காப்போம் என்ற தாரக மந்திரத்தை மனதில் கொண்டிருக்க வேண்டும். நோய் தரும் உணவே நோய் தீர்க்கும் மருந்து. புரிந்து உண்பதே பெருமை. புட்டு தின்ன திட்டாப்புக்கு சுக்கு துண்டை தட்டி தின்னால் விட்டு போகும் என்பார்கள். புட்டு தின்ன திட்டாப்புக்கு சுக்கு துண்டை தட்டி தின்னால் விட்டு போகும் என்பார்கள். உண்ட உணவு ஜீரணிப்பதுதான் அந்த உணவுக்கு பெருமை என்று அழகாக எடுத்துரைக்கின்றனர் நம் முன்னோர்கள். எதையும் காலம் நேரம் பார்த்து சொல்ல வேண்டும் என்பார்கள். அது சுப துக்க நிகழ்ச்சிகளுக்கு மட்டுமல்ல, உண்ணும் உணவுக்கும் தான். காலம் தவறிய உணவு, உணவு பழக்க வழக்க மாற்றத்தால் தான் இன்று பல்வேறு உணவுபாதைகள் நடக்கின்றன. 6 சுவைகள் அவசியம் தேவை. இனிப்பு கபம் கூட்டும், காரம் கபம் குறையும், உப்பு பித்தம் கூட்டும், கசப்பு பித்தம் குறைக்கும், துவர்ப்பு வாதம் சேர்க்கும், புளிப்பு வாதம் குறைக்கும். ஒவ்வொரு சுவையிலும் ஒவ்வொரு மருத்துவ சக்தி இருக்கிறது. உணவு, உறக்கம், கல்வி மூன்றும் குறைந்தாலும் கூடினாலும் நோய் வரும் என்பது வள்ளுவரின் எச்சரிக்கை மணி. அளவோடு உண்க, பசித்த பின் உண்க என்றும் கூறியுள்ளார். சீரகம் இல்லாத உணவு சிறக்காது. தன்காயம் காக்க வெங்காயம், வாழை வாழ வைக்கும், இரத்த கொதிப்புக்கு அகத்திக்கீரை, இருமல் போக்க வெந்தயக்கீரை, ஜீரண சக்திக்கு சுண்டைக்காய், பருமன் குறைய முட்டைக்கோஸ், இவை அனைத்தும் உணவின் படிக்கல் பழகிய பழமொழிகள். வந்த நோய்களை போக்குவதைக் காட்டிலும் அடுத்து எந்தெந்த நோய்கள் வராமல் காக்கலாம் என்று இயற்கையுடன் இணைந்து உணவே மருந்து என்று அறிந்து உலகிற்கு சொன்னவர்கள் நம் munnor. அப்பாதையில் நாமும் நடப்போம், சத்தான உணவுகளை சாப்பிடுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எந்த கட்டணமும் இல்லாமல் ஒரு அழகான ஒரு அறிவுரையை எப்படியெல்லாம் சாப்பிட்டா என்னெல்லாம் நன்மைங்கிறத அவருக்கு வழங்கிய 3 நிமிடத்தில் நமக்கு வழங்கி இருக்கிற அன்பு தம்பி அப்துல் ரஹீம் எப்படி பேசினாரு அப்படிங்கிறத முதல்ல அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் மற்ற போட்டியாளர்களோட இவரை ஒப்பிட்டு பார்த்தா எவ்வளோ தைரியமாக இருந்தாலும் அவங்களுடைய பதட்டம் வெளியில் லேசாக தெரிஞ்சுது. ஆனால் அப்துல் ரஹீம் வந்ததுலேருந்து பாருங்கள், அந்த முகத்தை பாருங்கள், அப்படியே சிரித்த முகமாக இருக்கிறாரு. அந்த சிரித்த முகத்துக்காகவே உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரொம்ப அருமையான ஒரு தலைப்பை அவர் தேர்வு செய்திருக்கிறார். நம்ம உணவையே மருந்தாக ஏற்றுக்கிட்டோம்னா மருந்து உணவாக போகிற ஒரு ஆபத்தை தவிர்க்கலாம். இன்றைக்கி அவர் பேசின அந்த 3 நிமிட குறிப்பு இருக்கு இல்லையா, அதை ஒரு சின்ன அட்டவணையை நம்ம வீட்டில் ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா டாக்டர்கள் எழுதி கொடுக்குற அந்த பிரிஸ்கிரிப்ஷன் பேப்பர் நம்ம வீட்டில் கண்டிப்பாக குறையும். அந்த அளவுக்கு இந்த குழந்தை ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறாங்க. அவ்வளவுமே நம்ம தமிழ் கற்றுக் கொடுத்த ஒரு அருமையான மருத்துவ வாழ்க்கை. அடுத்த தலைமுறை இது சம்மந்தமாக ரொம்ப இவ்வளவு ஆயத்தமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. அப்துல் ரஹீம் வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய நம்முடைய மருத்துவராக நீங்கள் வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு நல்வழி காட்டணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆஹா,
நன்றி.
ரொம்ப அழகா நம்முடைய நடுவர் கவிதா அக்கா வாழ்த்தி இருக்கிறாங்க. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர், இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கண்ணே.
முதல்ல சங்கராவில் ரஹீம் பேசியது தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி. ஒரு தொலைக்காட்சி எதை இந்த சமூகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதை, ஊடகத்திற்குன்னு ஒரு அறம் இருக்குது. இந்த மாதிரி அடுத்த இளம் தலைமுறையை ஊக்குவிப்பதில் இது போன்ற பிள்ளைகள் வந்து இப்படி பேசுவது தான். எனக்கு அப்படியே அந்த பையனை பார்த்துக்கிட்டே பாரதியார் ஃபோட்டோவை பார்த்தேன். கருப்பு கோட்டுக்குள் இருந்த கன்னி தமிழை சங்கரா மஞ்சள் கோட்டுக்குள் மாற்றி இருக்கிறது.
நன்றி.
ரொம்ப அழகான கருத்துரைகளை நம்முடைய நடுவர்கள் வழங்கி இருக்கிறாங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு இன்னும் சிறப்பான உரைகளை வழங்குவதற்கு நம்முடைய இளம் தளிர்களும் தயாராக இருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கீங்க அப்துல் ரஹீம். சங்கரா தொலைக்காட்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தொடர்ந்து சந்திப்போம். வாழ்த்துக்கள்.